மகா பெரியவாளின் அற்புதங்கள் ஐம்பத்தி ஏழு. ஒரு சமயம் மடத்தில் இருக்கிறவங்களோட பெரியவா பேசிகிட்டு இருக்கும்போது, இங்கே காஞ்சிபுரத்தில் ஏகாம்பரேஸ்வரர் கோவிலுக்கு பக்கத்தில் சிவாவிஷ்ணு ஆலயம்னு ஒன்று இருந்ததாமே, உங்களில் யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? உங்கள் யாருக்காவது அது எங்கே இருக்குது, இப்போ எப்படி இருக்குன்னு தெரியுமா அப்படின்னு பெரியவா கேட்டார். எல்லாருமே தெரியாது அப்படின்னு சொன்னோன்னா பெரியவா ஒரு தீர்மானத்துக்கு வந்தார். மறுநாள் காலையிலே புறப்பட்டு அது இருக்கிற குறிப்புகளை வச்சு அது இருக்கிற இடத்த தேடி போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் பெரியவாவோட ஒரு முப்பது பேர் கிட்டத்தட்ட கிளம்புனாங்க. அந்த மடத்தில் இருந்த குறிப்புகளெல்லாம் வச்சு அந்த இடத்த கண்டுபிடிச்சு போய் பார்க்குறாரு பெரியவா. பெரியவாளுக்கு ஒரே அதிர்ச்சி. ஏன்னா ஆண்டவன் குடியிருக்கிற கோவில் இருக்கும்னு நினச்சி போன இடத்துல ஆட்கள் குடியிருக்கிற வீடு தான் இருந்தது. பெரியவர் அங்கே வந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சோன்னா அங்கே இருந்த எல்லா மக்களுமே கூடிட்டாங்க. உடனே அந்த வீட்டுக்கு சொந்தக்காரர் யார் அப்படின்னு விசாரிங்கன்னு பெரியவா சொல்கிறாரு. உடனே அங்கே இருந்தவங்கெல்லாம் கேட்டு ஒருத்தரை கூட்டிகிட்டு வராங்க. அவருக்கு ஒரு நடுத்தர வயசு இருக்கும். அவர் பவ்யமாக பெரியவா முன்னாடி வந்து நின்னார். நின்று என்ன விஷயம் பெரியவான்னு கேட்டார். ஒரு நிமிஷம் கூட யோசிக்காமல் பெரியவா, இந்த வீட்டை மடத்துக்கு தர்றியா அப்படின்னு சுருக்கமாக கேட்டார். கொஞ்ச நேரம் அமைதியாகவே இருந்த நபர், பெரியவா மன்னிச்சுக்கணும், இது எனக்கு இருக்க ஒரே ஒரு வீடு, இது என்கிட்ட இருக்க ஒரே ஒரு சொத்து மட்டும்தான், அதனால் அப்படின்னு இழுத்தார். அங்கே இருக்க ஜனங்களுக்கெல்லாம் ஒரே வியப்பு. பெரியவா கேட்டு ஒருத்தர் இல்லைன்னு சொல்கிறதா, என்ன மனுஷன் இவன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசிக்கிறாங்க. ஆனால் பெரியவா கொஞ்சம் கூட முகம் மாறலை. பெரியவா என்ன சொல்கிறாரு, சரி பரவாயில்ல, உனக்கு எப்போவாச்சும் தோணுச்சு இந்த வீடை கொடுக்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா அப்போ இந்த வீடை கொடு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மடத்துக்கு வந்துட்டார். இந்த சம்பவம் நடந்து கொஞ்சம் நாளைக்கு அப்புறமாட்டி அந்த வீட்டோட சொந்தக்காரர் பெரியவாளை தரிசனம் பண்ணுறதுக்காக மடத்துக்கு வந்திருந்தார். அப்போ வந்து சொல்கிறாரு, பெரியவா என்னோட பிள்ளைக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, வைத்தியத்துக்கு நிறைய செலவாகுங்கிறாங்க, அதனால் நான் அந்த வீட்டை வித்துடலான்னு இருக்கேன். ஆனாலும் நீங்கள் கேட்டதுனால உங்களுக்கே தந்துட்டு நான் ஊருக்கு போயிடுறேன், என் சொந்த ஊருக்கு போய் அங்கே ஏதாவது நான் வைத்தியம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறதுக்காக வந்தேன் பெரியவா அப்படின்னு சொல்கிறார். உடனே பெரியவா சொல்கிறாரு, உன் பிள்ளைக்கு ஒன்றுமே ஆகாது, அவன் வந்து தீர்க்க ஆயுசாக ஆரோக்கியமாக இருப்பான், அவனுக்கு வைத்தியத்துக்கு நானே ஒரு நல்ல டாக்டர்கிட்ட சொல்கிறேன், அதோட நீ தர்ற வீட்டுக்கு பதிலாக உனக்கு ஒரு புது வீடே கட்டித்தர சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு பெரியவா. அப்புறம் ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிடுறாரு. அதுக்கப்புறம் ஒரு பத்து பதினஞ்சு நாள் கழித்து அந்த வீடு மடத்துக்கு வந்துடுச்சு. அந்த நபரோட பிள்ளைக்கும் மருத்துவ சிகிச்சையில் உடம்பெல்லாம் பூரண குணம் ஆயிடுச்சு. மடத்து சார்பாகவே ஒரு வீட்டை கட்டி அதை அந்த நபருக்கு கிடைக்க பண்ணிட்டாரு பெரியவா. அதுக்கப்புறம் ஒரு நாள் பிரபலமான ஸ்தபதி ஒருத்தரை வர சொன்ன பெரியவா அவர் கேட்டு வாங்கின வீட்டோட குறிப்பிட்ட திசையில் ஒரு இடத்த காமிச்சு இதை முதல்ல தோண்டுங்க அப்படின்னு சொல்கிறார் பெரியவா.
சொன்ன திசையில இருந்த அறை வந்துட்டு ஒரு கழிப்பறை. பெரியவா உத்தரவை மீற முடியாமல் அதை இடிச்சிட்டு ஆறு ஏழு அடி தோண்டினதுக்கு அப்புறமாட்டி லேசாக லிங்கம் மாதிரி ஏதோ ஒன்று தெரிஞ்சிச்சு. அதை வெளியில் எடுக்க முயற்சி செஞ்சாங்க, ஆனால் முடியல. எவ்வளவோ முயற்சி செஞ்சும் முடியலை. ஏகாம்பரேஸ்வரர் கோவிலோட யானையை கூட்டிகிட்டு வந்தாங்க. கூட்டிகிட்டு வந்து அதை கட்டி இழுக்க பார்த்தாங்க. அப்பையும் எதுவுமே நடக்கலை. லிங்கம் வந்து அசையக்கூட இல்லை. விஷயம் தெரிஞ்ச பெரியவா என்ன பண்ணுறாரு, அந்த இடத்துக்கு போய் கொஞ்சம் கங்கா ஜலத்தால் லிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணிட்டு வில்வ இலையெல்லாம் போட்டுட்டு கற்பூர ஆரத்தி காட்டினாங்க. அதுக்கப்புறம் இப்போ எடுங்க வரும் அப்படின்னு சொன்னதும் அந்த அந்த முயற்சியில் உடனே சிவலிங்கம் வெளியில் வந்துடுச்சு. இதோட போதும்னு நிறுத்திட வேண்டாம், இன்னும் கொஞ்சம் தோண்டுங்க அப்படின்னார். சரின்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் அங்கே தோண்டினதுக்கப்புறமாட்டி டங்குன்னு ஒரு சத்தம். அப்போ என்னன்னு பார்த்தா அனந்த சயனத்தில் இருக்கிற ரங்கநாதனோட திருமேனி தெரிஞ்சிச்சு. அவ்வளோதான், ஸ்தபதிக்கு கண்ணில் இருந்து ஜலமாக வந்துடுச்சு. பெரியவா இந்த இடத்தை போய் தோண்ட சொல்கிறாங்களே, இப்படிப்பட்ட இடத்துக்கெல்லாம் வர வேண்டியிருக்கேன்னு மனசுக்குள்ளே நினச்சிட்டேன். ஆனால் சாட்சாத் பரமேஸ்வரனும் பெருமாளுமே எல்லாத்தையும் சகிச்சுண்டு இத்தனை காலம் இங்கே புதஞ்சு கிடந்திருக்கான்னா நாமெல்லாம் எம்மாத்திரம் அப்படின்னு நான் தழுதழுத்தார் ஸ்தபதி. அப்புறம் சின்னதாக ஒரு கோவில் அமைச்சு அங்கே சிவலிங்க திருமேனியையும் ரங்கநாதனையும் அங்கேயே பிரதிஷ்டை செய்ய சொன்னார். ஹரியும் ஹரனும் சேர்ந்து கிடைச்சதால ரெண்டு பேரோட திருநாமத்தையும் இணைச்சு ஸ்ரீ அனந்த பத்மநாபேஸ்வரர் அப்படின்னு திருப்பெயர் சூட்டினார் பெரியவா. காஞ்சிபுரத்தில் உள்ள நூற்றி எட்டு சிவாலயங்களில் ஒன்றான இந்த அனந்த பத்மநாய ஈஸ்வரர் கோவில் ஏகாம்பரேஸ்வரர் கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கிற லிங்கப்பன் தெருவில் இருக்குது. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர.